Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். இப்போ வலைத்தளத்தில் வைரலாக போயிட்டு இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதையல் அப்படின்னு சொல்லிட்டு. புதையல்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஐடியா இருக்குது. அதாவது பெட்டி இருக்கும், கரெக்டாக பெட்டி ஃபுல்லாக நிறைய கசானாவாக இருக்கும், ஒரே பணமாக இருக்கும், ஒரே தங்கமாக இருக்கும், வைரமாக இருக்கும். எப்பயோ ராஜா காலத்துல வந்து மண்ணுக்கடியில் புதைச்சிட்டு போயிருப்பாங்க அவங்களோட சேஃப்டிக்காக. பட் அவங்கெல்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கையில் தான் கிடைக்கும். இதெல்லாம் கதைகளில் படங்களில் நிறைய பேர் கையில் கிடைச்சி அரசாங்கத்துக்கிட்டலாம் கொடுத்துருப்போம். இதெல்லாம் நம்மளுக்கு நார்மலாக தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இங்கே ஒருத்தர் சமூக வலைத்தளங்களில் இங்கெல்லாம் புதையல் இருக்குது, நீங்கள் வந்து லொக்கேஷனை கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த புதையல் உங்களுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு ஐயோ நம்மளுக்கு கண்டிப்பாக வேணுமேடா அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடித்து அந்த இடத்துக்கு போய் ஓடி போகிறாங்க. எங்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மாநிலத்தில் கிடையாது, டெல்லியில் தான். ஸோ எங்கே அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா Tresure Hunt Delhi அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்டா பேஜில் இந்த பர்டிகுலர் யூசர் வந்து போட்டிருக்காரு. அவர் பேர் தெரியல, பட் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி போஸ்ட் வீடியோஸ் வந்து அவர் போட்டிருக்காரு. அதாவது என்ன போட்டிருக்காருன்னா, ஐநூறுரூபா நோட்டை எடுத்து சில இடங்கள்ல வந்து அவர் ஒளிச்சு வச்சார். ஒளிச்சு வச்சுட்டு இந்த லொக்கேஷனை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அநேகமாக அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையுமே வந்துட்டு ஐநூறுரூபா நோட்டை சொருவி சொருவி வைக்கிறாரு. ஒருவேளை அதே ஐநூறுரூபா நோட்டை தான் திரும்பி திரும்பி வைக்கிறாரான்னு கூட நம்மளுக்கு தெரியல.
எங்க தாத்தா புதைச்சி வச்ச ஓட்டக்கால் நான் இருக்கிற வரைக்கும் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும்.
ஆனால் இந்த வீடியோவை பார்த்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷனில் கூட எங்கே இருக்குது சொல்லுங்கள் நான் வந்து எடுத்துக்கிறேன் இந்த மாதிரிலாம் கூட நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அவரே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சில ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறாரு, இந்த பர்டிகுலர் ஏரியா பக்கத்தில் தான்ன்ற மாதிரி. அதாவது சொல்லலை, அந்த வீடியோ பார்த்து நம்மளுக்கு புரியும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புதையல் Tresure Hunt அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சு. ஸோ லொக்கேஷனை கண்டுபிடிச்சிங்கன்னா பணம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் உங்கள் ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ஏதாவது புதையல் எங்கேயாவது உங்கள் ஊர்லேயோ இல்லை நீங்கள் இருக்கிற பிளேஸ்லேயோ கண்டுபிடிச்சி அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து பலன் அடைஞ்சிருக்கா, இல்லை நீங்கள் யார்கிட்டயாவது ஒப்படைச்சிருக்கீங்களா, இல்லை கவர்மெண்ட் கிட்டே கொடுத்துட்டீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. This is Krishna signing off.